நல்லா இல்ல. <laughs> எப்படி இருக்கீங்கடா? எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? கேஎஸ்எம் விடுங்க கியூட், உங்களுக்கு கூட ஒரு ஆம்லேட் போட்டு விட்டுருவோம். ஈரோடா நீங்க? சூப்பருங்க. நான் திண்டுக்கல்லுங்க. நான் ஈரோடு நிறைய டைம் வந்திருக்கேங்க. ஒரு டைம் துணி வியாபாரம் பண்ணலான்ட்டு ஈரோட்டுக்கு வந்திருந்தேன். வந்து நைட்டி, பாவாடை, இன்ஸ்கர்ட்டு, சாரீஸ் எல்லாம் போட்டுட்டு வந்து சேல்ஸ் பண்ணேன். ஒன்றும் குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. மொத்த வியாபாரக்காரங்களாம் வராங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வாங்கி வியாபாரம் பண்ணது தான். அதுக்கப்புறம் வந்து என்னோடய ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் ஃபங்க்ஷன் சொல்லி ஒரு 2-3 டைம் வந்தேன். லாஸ்ட்டாக கூட வந்து நான் எனக்கு பர்ச்சேசிங் பண்ணிட்டு வந்தேன். நான் இப்போ துணி வியாபாரத்தெல்லாம் விட்டுட்டேன். அங்கே வந்து பர்ச்சேசிங் பண்ணிட்டு வந்தேன். நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் மொத்தமாக போட்டு வந்தது தான் கொஞ்சம் சரியில்லை. நீங்கள் எந்த ஊர்? நான் திண்டுக்கல் கேஎஸ்எம். இருக்கிறது திருவண்ணாமலையில், ஆனால் என்னோட சொந்த ஊர் திண்டுக்கல். ஓகே அஜித்து, ஓகே பிரபா சகோதரி. வெங்காயம் அதிகமாக இல்லை கம்மியா? வெங்காயம் விலை உனக்கு கம்மியாக விற்கிதா? இன்னும் பாருங்க, தீபாவளி வரப்போகுது இல்லையா? பூண்டு விலை, வெங்காயம், சின்ன வெங்காய விலை, பெரிய வெங்காய விலை, தக்காளி, இது எல்லாமே விலை ஏறும். ஏன்னு கேட்டிங்கன்னா மழை காலம் ஆரம்பிக்க போகுது. தக்காளி பழம் பூரா அழுகி போயிடும். அதனால் ரேட் அதிகமாக விற்கும். இஞ்சி பூண்டு விலை கம்மியாக விற்கும் போதே வாங்கி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரிட்ஜில். சின்ன வெங்காயம், பூண்டு, பெரிய வெங்காயம் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2-2 கிலோ சேர்த்து வீட்டில் வாங்கி போட்டு வச்சுருங்க. அந்த ஒரு மாதத்தை 1.5 2 மாதத்தை தாட்டிட்டோம்னா ஓரளவுக்கு விலையெல்லாம் குறைஞ்சிரும். சரி, அந்த 2 மாதத்துக்கு மழை காலம் இல்லையா நம்ம ஏரியாவில், இனி இருக்க இருக்க ரேட்டெல்லாம் அதிகமாகும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஒரு சின்ன டிப்ஸு முடிஞ்சால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம், பரவாயில்ல விட்டுருங்க. கேம் ஒழுங்கா அம்மாவை அது மட்டிய இல்லை, நீ death. Take respect and you respect. Okay KSM. KSM என்ன சொன்னாரு? ஒன்றும் சொல்லலையே. அவர் எந்த ஊருன்னு கேட்டாரு. அவர் ஈரோட்டுக்காரராம். ஓகேடா.
என்னவா இருக்கும்? யார் யாரு போய் எல்லாம் காய்கறி வாங்கியிருக்கிறீங்க? இவரு எஸ்கே போய் வாங்கியிருக்காரு தெரியும். அஜித் வீட்டுக்கு ஏதாவது வேலை செஞ்சிருக்கியா இது வரைக்கும்? அம்மாவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா? அம்மா உங்களை டீ போடுறாங்க அதான் சொன்னேன். ஹாய் மாலா, welcome. சாப்பிட்டியாமா? சிரிச்சுட்டே இருக்கிற பதிலே வர மாட்டேங்குது என்ன கேட்டாலும். வாயே திறக்க மாட்டேன். அவர் ஓகே டான்னு போட்டிருக்காரு, நீ ஓகே டின்னு படிக்கிற. ம், எப்படி இருக்கும்? Prabha, Mala sister hi. Hi Prabha. அதான் சரி, சாப்பிட்டேம்மா. ஏன் இவ்வளோ லேட்டாக வர்றீங்க லைவுக்கு? என்ன ஆச்சு? Love you too Mala sister. நான் தான் எல்லா வேலையும் செய்கிறேன். யார் நீங்கள்? தெரியுது, நம்பிட்டேன். அதான் காலையில் நேரத்துலேயே போயிட்டு நைட் 10 மணிக்கு தானே வர்ற, அப்புறம் எப்படி நீ வீட்டில் வேலை செய்வ? Hi SK. என்ன ஆச்சு மாலா, உங்க லவ்வரை ஆளை காணோம். ஜெயந்திய ஜெயந்தியை காணோம். வினோத் வந்து ஷார்ட்ஸில் ஏதோ இது போட்டிருந்தாரு மெசேஜ். டா மெசேஜ் பண்ணும் அது டி வருதுமா. டான்னு மெசேஜ் போட்டால் அதில் டி வருது. உருட்டு உருட்டு bro. Love you too Prabha குட்டி. பிரபா குட்டி சரிதான், தெரியலம்மா. பிரபா குட்டி.